அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். வயதான கதிரவராகிய தந்தையை தாங்க தவறிவிட்டேனே என்று பரதன் வருந்துதல். பாடல் எண் எண்ணூற்றி ஒன்று. எங்கோ யான் இருந்து கொண்டே இங்கினிமேல் நடப்பதெல்லாம் உங்களது பொறுப்பென்றோர் உறங்குவோன் சொல் விடுப்பது போல் சங்கடமே நிகழ்த்தி விட்டேன். சாவு வந்தே முடிக்கு முன்னே தங்கு முதிர் கதிர் தாங்க தவறிவிட்டேன் கொடுமை என்றோ. இதுவே எண்ணூற்றி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எங்கோ யான் இருந்து கொண்டே இங்கினிமேல் நடப்பதெல்லாம் என்ற முதல் வரிக்கான விளக்கம். என்னுடைய தந்தையார் இறந்த அந்த நேரத்திலே நான் அயோத்தியிலே இல்லை. அவ்வாறு அயோத்தியிலே இல்லாமல் நான் கேகய நாட்டில், எங்கோ தொலைவில் இருக்கக்கூடிய அந்த கேகய நாட்டில் நான் இருந்து கொண்டே இனிமேல் அயோத்தியில் நடப்பதற்கும் எனக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லை என்று சொல்வது போலவே உங்களது பொறுப்பென்றோர் உறங்குவோன் சொல் விடுப்பது போல், அனைத்துமே இனிமேல் உங்களது பொறுப்புதான். கோசல நாட்டில் நடப்பதற்கும் எனக்கும் இனிமேல் எந்த சம்பந்தமும் இல்லை என்று வெளிநாட்டிலே தங்கியிருக்கக்கூடிய ஒருவன், அதுவும் வெளிநாட்டிலே வெறும் சோம்பேறியாக உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் பேசுவது போலவே நானும் உங்களுக்கு சங்கடமே நிகழ்த்தி விட்டேன். சாவு வந்தே முடிக்கு முன்னே. நானும் அவ்வாறே ஒரு சோம்பேறியாகவே இருந்து உங்களுக்கு பெரும் சங்கடம் என்கிற ஒரு பெரும் துன்பத்தை உங்களுக்கு தந்து விட்டேன். சாவு வந்தே முடிக்கும் முன்னே, மரணமானது என்னுடைய தந்தையை அடைந்து அவருடைய உயிரை கவர்ந்து செல்வதற்கு முன்பாகவே தங்கு முதிர் கதிர் தாங்க தவறிவிட்டேன் கொடுமை என்றோ. இந்த அயோத்தியிலே தங்கியிருந்த முதிர்ந்த கதிரவராகிய என்னுடைய தந்தையை, அந்த தந்தையின் உயிரை தாங்குவதற்காக நான் தவறிவிட்டேனே. அவ்வாறு தவறியதால் பெரும் கொடுமை செய்து விட்டேனே. அதை வார்த்தையால் சொல்வதற்கும் கூட மிகவும் கொடுமையாக இருக்கிறதே. நான் என்ன செய்வேன் என்று தன்னுடைய தாயிடத்திலே பரதன் கூறி அழுதான். இதுவே எண்ணூற்றி ஒன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எண்ணூற்றி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே உங்கள் முன் செல்வராமாயண காவியமாக தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.